புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் நேற்று இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பாக பதினான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் நேற்று இரவு இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதலில் ஒரு காவலர் உட்பட பதினேழு பேர் காயமடைந்ததோடு ஒரு தரப்பைச் சேர்ந்தவரின் வீடு, இரண்டு இருசக்கர வாகனங்கள் எரிக்கப்பட்டதோடு ஒரு அரசு பேருந்து மற்றும் போலீஸ் ஜீப் ஒன்றின் கண்ணாடியும் உடைக்கப்பட்டது. உடனடியாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா தலைமையிலான போலீசார் வடகாட்டில் குவிக்கப்பட்டு கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் திருச்சி சரக ஐஜி வருண், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆகியோர் சம்பந்தப்பட்ட பகுதியை நள்ளிரவில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.
வண்டி எடுக்க சொல்லுங்க, வண்டி எடுக்க சொல்லுங்க, வண்டி எடுக்க சொல்லுங்க.
நீங்கள் எல்லாம் வாங்கப்பா.
நீங்கள் போங்க சார். பிஎஸ்
ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை.
ஆ பிஎஸ் நீங்கள் வாங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு.
மெதுவா மெதுவாண்ணே.
இந்த ஆக்டில் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. பைக் டேமேஜஸ் எதுவும், ஆ பைக் டேமேஜஸ் எதுவும் சொல்லுங்கள்.
யார் யார் விட யார்?
சுந்தரம் தம்பி.
சு சுந்தரம் விடா. சுந்தரம் தம்பி இன்னும் ஒரு லீனாக இருக்கும் ஒரு பையன். சுந்தரம்னு பழைய ஊராட்சி மன்ற உறுப்பினர்னு நினைக்கிறேன் இந்த பையன். அவனுடைய காங்கிரஸில் உறுப்பினர். இதை ஆ நம்ம சுந்தரம் அந்த லீனா வளர்ந்து வருவானே அவனா?
அந்த சுந்தரம் இல்லை, இது நம்ம திமுக சுந்தரம். ஆ, அவங்க வீடு.
அவன் நம்ம நம்ம இது சார், நம்ம இதில் ஒரு பிரதிநிதி வளத்தில்.
எங்க அங்கே போங்க, எங்க அங்கே போங்க.
ஏன் அங்கிட்டு ஒரு வீடா?
இல்லை
ஸ்ட்ரென்த் அங்கே போங்க சார், கொஞ்சம் ஸ்ட்ரென்த் அங்கே கவர் பண்ணுங்க சார்.
பார்க்காம போனோம்னா தப்பா போகும். நான் போய் என்ன
செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. Bike damage சேர்த்து விட்றேன். ஆ, பைக் டேமேஜ் சேர்த்து விட சொல்லுங்க.
நீங்கள் இதெல்லாம் வாங்கப்பா. நீங்கள் போங்க சார். பிஎஸ்
ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை. வாங்க வாங்க சார். சார்.
ஆ பிஎஸ் சார் நீங்கள் வாங்க சார்.
எஸ்பிகன் சொல்லு.
மெதுவா மெதுவாண்ணே.
இந்த ஆக்டில் ஏதாவது
காங்கிரஸில் உறுப்பினர் இதை.
அந்த சுந்தரம் இல்லை, இது நம்ம திமுக சுந்தரம்.
ஆ நம்ம சுந்தரம் அந்த லீனா வளர்ந்து வருவானே அவனா?
ஆ, அவங்க வீடு.
அவன் நம்ம நம்ம இது சார், நம்ம இதில் ஒரு பிரதிநிதி வளத்தில்.
சென்ட் அங்கே போங்க, சென்ட் அங்கே போங்க.
ஏன் அங்கிட்டு ஒரு வீடா?
ஸ்ட்ரென்த் அங்கே போங்க சார், கொஞ்சம் ஸ்ட்ரென்த் அங்கே கவர் பண்ணுங்க சார்.
பார்க்காம போனோம்னா தப்பா போகும்.
அன்னைக்கு பத்து பேர் இங்கே வந்து உட்காந்துருந்தாங்க, நாங்கள் பால் குடம் எடுத்துட்டு கோயிலுக்கு போயிடுவோம் அப்படின்னு. எங்களை தடுக்கிறதுக்கு நிற்கிறாங்க, எங்களை பாதுகாப்பு தர போலீஸ் இங்கே இல்லை. அப்புறம் நாங்கள் எப்படி சார் சட்டத்தை மதிக்கிறது? இல்லை நாங்கள் எப்படி சட்டத்தை மதிக்கிறது? எப்படி நாங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக்கிறது? எங்கள் உயிருக்கு எப்படி உத்தரவாதம் கிடைக்கும்
சொல்லுங்க, அவர் உங்களுக்கு முழு பாதுகாப்பு தருவார்.
சார்? அவங்க வாய் வார்த்தையாக கேட்பாங்க சார், வாய் வார்த்தையை விட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். எங்களுக்கு யார் பாதுகாப்பு தர்றது? எங்களுக்கு என்ன இது இருக்குது? இல்லைன்னு சொல்ல முடியாது சார். நாங்களும் இல்லை சார், உங்களுக்கு தெரியும் இல்லை சார், வடகாடுங்கிறது பல காலமாகவே கலவர சூழ்நிலை இருக்குது. இங்கே ஏற்கனவே இந்திரா காந்தி இருந்தப்போ ஷூட்டிங் ஆர்டர் இன்னமும் இருக்குது. இருந்துமே எங்களுக்கு எந்த ப இந்த நேரத்தில் ஷூட்டிங்
ராஜீவ் காந்தி
ராஜீவ்காந்தி
ராஜீவ்காந்தி இறந்தது ஷூட்டிங் ஆர்டர் இருக்குது, இன்னும் சுட்டு தள்ளி ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருக்கலாம், கொடுக்கல.
ராஜீவ் காந்தி
எங்களுக்கு பாதுகாப்பு தர போலீஸ் எதுவுமே தரல. எங்கள் எங்களை பக்கம் தான் இழப்பீடு வந்திருக்கு.
சார், இதே போலீஸை தான் அவங்க வந்து ஏறி வந்து அடிச்சா, எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனை வச்சு எரிச்சான்.
ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன் எரிச்சாங்க.
எங்களுக்கு என்னம்மா ஏமாத்துறான்?
ஏவி செத்தப்போ போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் ஏவி ஏவி செத்தப்போ ஏவி அண்ணே ஏ ஏவி இறந்தப்போ போலீஸ் ஸ்டேஷன் எரிச்சாங்க.
இதே போலீஸ் ஸ்டேஷனை எரிச்சான், இதே போலீஸ் தான் அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டான். ஏன் அவங்களுக்கு எதுக்கு எங்களுக்கு அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு நிறைய இருக்குல்ல.
நாங்கள் தான் அடைக்கலம் கொடுத்தோம் போலீஸ் எல்லாருக்குமே.
ஆ.
எங்கள் பகுதியிலேருந்து எல்லாருக்கும் விட்டோம்.
அவங்க தெரிச்சு ஓடி
இப்ப எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போலீஸால முடியல. எங்களுக்கு ஒரு
உங்களுக்கே பாதுகாக்காம எங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க?
சட்டத்துல இருந்து எங்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்கல. இப்ப ஸ்டாலின் சார் சொல்றாரு, நீங்க பேசுறீங்க சார். இல்ல, எங்க அண்ணன் திரு திருமாவளவன் உங்க கூட தான் கூட்டணி இருக்காரு, எல்லா பாதுகாப்பும் இருக்குங்கிறீங்க. ஆனா எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கலையே. ஒவ்வொரு முறையும் பழைய இன மக்களும் பள்ளர் இன மக்களும் அதுக்கு கீழே இருந்த கீழ் ஜாதியினர் மேல் ஜாதியினால அடிச்சு அடிச்சு உதச்சு உதச்சு கொடுமைப்படுத்தப்படுகிறாங்க. இல்ல சார், நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க சார். இல்ல சார்,
சார், இது ஏதாவது நாங்கள் கொண்டு வரல சார், நடக்குது. பப்ளிசிட்டியாக நான் கொண்டு வரல இது வரைக்கும். நாங்கள் ஏதோ சரிச்சுக்கிட்டு போயிடுவோம் அப்படியே.
நம்ம எடுக்கிற மாதிரி இந்தியாவில் யாருமே எங்களோட உயிரை விட நீங்க மற்ற மாநிலங்கள்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்க தலைவருக்கு நல்லா தெரியும்.
இல்ல, எல்லா
அதனால தான் அவர் தனியாக
தெரியும் சார். புதுக்கோட்டை மாவட்டத்துல எங்களுக்கு எங்களுக்கு தான் சார் இப்ப பிரச்சனை.
இங்கே வந்து நாங்கள் வந்து சமூக நீதியை காப்பாற்ற நாங்கள் கஷ்டப்படுற மாதிரி யாருமே பட மாட்டாங்க. அந்த அளவுக்கு நாங்கள்
பாருங்க சார், இப்போ ஒரு கள்ளர் வந்து முத்தரையரை வெட்டிட்டான், ஒரு முத்தரையர் வந்து கல்லறை வெட்டிட்டான், இப்போ கள்ளர் தெருவில் போய் முத்தரையர் அடிச்சு நொறுக்கிட்டான்.
சார், இதே கோயிலூர் பிரச்சனை போலீஸ் தான் அடி
நடந்திருக்கா புதுக்கோட்டை மாவட்டத்தில்?
இருந்தாலும் இதே கோயிலூர்ல என்ன பிரச்சனை நடந்துச்சு?
போட்டா நாங்க எதுவும் பண்ண முடியுமா அப்படிங்கிறப்ப நாங்கள் கேட்குறோம். அதையும் அது என்ன சொல்றீங்க? அது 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 வேற, இது வேற. எங்க அதே தான் நாங்களும் கேட்குறோம். எங்க நாங்கள் ஒரு கேஸ் போட்டால் அந்த கோயிலை உங்க பெரும்பான்மை உள்ள கோயிலை நிப்பாட்ட முடியாது. அதுவே தாழ்த்தப்பட்டவனுக்கு வந்து அவன் ஒரு கேஸ் போட்டால் டக்குன்னு நிப்பாட்டி எங்கள்ட்ட ஒரு ஆர்டர்
நிப்பாட்டிடுறீங்களா? அது
கேஸ் போட்டாலும் பரவாயில்ல சார், வாய்தா வாய்தா வாங்கிட்டு வரவே மாட்டேங்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல கவர்மெண்ட் கவர்மெண்ட் கோயிலில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கட்டக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட்டே ஆர்டர் கொடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு போலீஸ் ஸ்டேஷனே கட்டக்கூடாதுன்னு சொன்னப்போ அது அதர் கேஸ்ட் வந்து உள்ள விளையாடாம எப்படி ஒரு கோர்ட் சொல்லுவாங்க?
ஜட்ஜ்மெண்ட் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்.
ஒரு தீர்ப்பு எப்படி கொடுக்க முடியும்? ஒரு அரசாங்கத்துக்கு அரசாங்க இடமே கொடுக்க முடியலங்கிறப்போ ஒரு பிரைவேட்ல உள்ளவனுக்கு எப்படி கொடுப்பாங்க? கோயிலுங்கிறது கோயிலுக்கு தான் சொந்தமான இடம். எல்லா இடத்துலையும் சட்டம் இருக்கு. சட்டத்தை நாங்கள் மதிக்கிறோம். தெரிஞ்சது. இப்போ அது அந்த இடத்த தான் இப்போ பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுதானே
அவங்களுக்கு சொல்லுப்பா, யார் பிரச்சனை
வாலிபால் கிரவுண்ட் இல்ல, எங்களோட இடத்துல வாலிபால்
கோயில் இடத்துல தானே இருக்கு.
வாலிபால் கிரவுண்ட் இல்ல சார்.
கோயில் இடத்துல தானே இருக்கு.
அண்ணா கைப்பந்து களம்னு சந்தைப்பட்டையில இருக்கு அவங்களுக்கு. இது எங்க ஒரு கோயில்ல வந்து அவங்க ஆதிக்கம் பண்றாங்க ஒழிய அண்ணா கைப்பந்து களம்னு சந்தைப்பட்டையில இருக்கு அவங்களுக்கு.
போடுறாங்க. ஆடியோ இல்ல
சார், அதுலேருந்து வந்தது தான் சார் இந்த பிரச்சனை.
ஏவி போட்டால் முத்திரையர் போட்டால் தான் இருக்கு. இன்னொரு வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல.
பஞ்சாயத்து போர்டில் பாடுற ஏவி போட்டு பஞ்சாயத்து போர்டில்
எங்க இல்ல பேச விடுங்க. எங்க நாங்க ஒரு கட் அவுட்டோ ஒரு நிகழ்ச்சி கல்யாணமோ திருமணம் போட்டா போட்டோ எங்க போட்டா போட்டோ இல்ல வேற யாரு போட்டோ ஐஎஸ்ஆர் பண்டிகர் போட்டா போட்டோ கட் அவுட்டை கிழிச்சு வடநாட்டுல இந்த பிரச்சனை நடக்குது.
அதெல்லாம் கிழிச்சு வந்துடுறாங்க.
அப்ப வடநாட்டுல இருங்க, வடநாட்டுல ஒரு சட்டம் கொண்டு வாங்க, யாருமே கட் அவுட் வைக்கணும்னு சொல்லி காவல்துறையில இருந்து ஒரு ஆர்டர் போடுங்க, ஜியோ பாஸ் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு மட்டும் தானே நடக்குது. நாங்களும் பன்னெண்டாண்டு காலமா கட் அவுட்டை கிழிச்சிட்டு இருக்காங்க, எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அடி மேல அடி விழுந்துட்டே இருக்கு. எதுவுமே எங்களுக்கு நிறைவேறல. எல்லா பிரச்சனையும் எங்களுக்கு தான் அவங்க மெஜாரிட்டியா இருக்காங்க, எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
ஒதுங்கி தான் சார் போறோம்.
எங்களுக்கு ஒரு ஒரு- ஒரு உரிமை இல்லை. எதுலையும் இவ்வளவு கலவரம் நடந்துட்டு இருக்கு. சட்டத்துல எதுவுமே எங்களுக்கு சாதகமா இல்ல.
பொது நிதி வந்து கட் அவுட் யாருமே வைக்க
வைக்க கூடாது சார். எங்க கட்டோட்டை கிழிக்கிறாங்க சார், அவங்க கட் அவுட் இருக்கு சார். இல்ல எங்க கட்டோட்டை கிழிக்கிறாங்க.
ஜெனரல் ரூல் வந்து இன்னைக்கு யாரும் வைக்கக்கூடாது. மீறி தான் எல்லாரும் வைக்கிறோம். ஹைகோர்ட் யாருமே கட் அவுட்
இல்ல, நாங்க அதை தான் சார் சொல்றோம். இங்க.
பர்மிஷன் வாங்கி தான் அது வந்து இது வரைக்கும் நம்ம யாரும் கண்டுக்கிறது
எங்க சார் எது கொடுத்தாலும் எங்க சார் எடுக்கிறீங்க? யாருமே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கிடப்புல தான் சார் கிடைக்கும். எதுவுமே நிறைவேற்றது இல்லை சார். சிஎம் செல்ல கூட பெட்டிஷன் போட்டிருக்கேன். கோயிலுக்கு போனது
போனதுனால தான் சார். எப்பயுமே வருஷம் வருஷம் சாமி ஆடி
ஒருத்தர் பேசுங்க. நம்ம சைடுல இருந்து ஒரு பத்து பேர் சாமி அடிப்போம். நம்ம ஊர்ல மூணு குலதெய்வ கோயில் இருக்கு. ஒவ்வொருத்தவங்க கோயில், எங்களுக்கு ஒரு கோயில், மற்ற ரெண்டு கோயில் ரெண்டு கோயில் இருக்கு. எங்க கோயிலில் தான் இப்போ பிரச்சனை. மற்ற கோயிலில் உள்ளவங்க இங்கே அந்த கோயிலுக்கு போவாங்க. இங்கேருந்து ஒரு பத்து பேர் சாமி ஆடி பல்லாக்கு இது சாமி ஆடி பவாடை சாமி சொல்லிட்டு துணியை கட்டிட்டு போவாங்க. இங்கேருந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. பறையெல்லாம் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி அங்கேயே ஃபஸ்ட்டு ஒரு பிரச்சனை ஓடிட்டு ஓடிட்டு அதுக்கப்புறம் இந்த பசங்க இங்கே உள்ளே வந்துருக்காங்க. இவங்க அதான் சார், சட்டத்தில் என்ன எப்படி மாற்ற முடியுமோ அதை எங்கள் சைடு அகேன்ஸ்டாக திருப்பி நாங்கள் போய் க- கலவரம் பண்ணோம், நாங்கள் போய் வம்புழுத்தோம், இவங்களால இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறத கொண்டு போகிறாங்க.
இதுல வந்து யார் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் நாங்கள் எடுத்துருக்கோம். அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் தான் இப்போ வந்து வழக்கு வந்து செஞ்சுட்டு இருக்கோம். புரியுதுங்களா? ஒரு செகண்ட், நீங்க வந்து சொல்றது ஒரு வர்ஜன், யார் உண்மையில வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்களோ அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்
அது ஓகே
ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க என்ன சொல்றாங்க, எஸ்பி வந்து கரெக்டாக அதை செய்கிறாங்க.
அது வந்து அது வந்து நாங்கள் எடுத்துறோம்.
ஆஸ்பத்திரியில் உங்களால என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் தான் நாங்கள் வழக்கு யார் மேலே தப்பாக இருந்தாலும் எங்களுக்கு பொருள் தான்.
இப்போ நாங்கள் வந்து
அதை பற்றில எல்லாரும் வேண்டியவங்க தான், எல்லாரும் ஒன்று தான். சட்டத்துக்கு முன்னாலே எல்லாரும்
சார், இந்த பிரச்சனை முடியாம கோயில் திறக்க முதல்ல மாரியம்மன் பூட்ட சொல்லுங்க.
What about our
கோயில் பிரச்சனை, மாரியம்மன்
கோயில் இல்ல, நான் சொல்லிடுறேன், திருவிழா நடக்க தான் பிரச்சனை வருது.
பிரச்சனை வந்த உடனே
இப்போ நாளைக்கு நீங்க இந்த கோயிலை பூட்டலை அப்படின்னா நாங்க எல்லாரும் கோயிலுக்குள்ள போற மாதிரி இருக்கும். அது பெரிய ஜாதி கலவரம் வரும். எல்லாருமே வெட்டுப்பட்டு தான் நாங்க கிடப்போம். இப்போ நீங்க என்னன்னா அந்த கோயில்ல தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு.
அது வந்து ஆடியோ ஆடியோ என்கொயரி பண்ணதுக்கு இருக்குது. நம்ம இப்போதைக்கு வந்து அந்த கோயில் விஷயத்தெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு
ஸ்டாப் பண்ணிட்டீங்க சார். நீங்க நாளைக்கு கோயிலை
அது நீங்க ஒரு கோரிக்கை நீங்க நாங்க
நாங்களும் போடுவோம்.
நாங்க இன்னைக்கே தரோம். நீங்க நாளைக்கு பூட்டிடுங்க காலையில.
நீங்க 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 தயவு செய்து ஒரு பெட்டிஷன் கொடுங்க.
பெட்டிஷன் கொடுத்துறோம் சார்.
நீங்க நாங்களும் கலெக்டர் மேடம் ஆடியோ எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி என்ன அதில் பண்ண செய்து
நீங்க பண்றதுக்கு அங்க டைம் இல்ல. நீங்க நாளைக்கு திருவிழா பண்ண திரும்ப விட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் உள்ள போவோம். நீங்க இப்பவே பேசி
இங்க வந்ததுமே வெளியூர்ல இருந்து வந்த ஆளுங்க தான்.
என்ன வேணாலும் போடலாம். சட்டத்துல எல்லா இடமும் இருக்கு. நீங்க அவசர கூட்டம் போடுங்க. இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இப்ப அவங்க எங்களை வந்து வெட்டியிருக்காங்க. இப்ப நாளைக்கு நாங்க எல்லாம் ஒண்ணு திரண்டு எங்க சமுதாய மக்கள் எல்லாரும் கூட்டிட்டு நான் அந்த கோயிலுக்கு போனோம்னா இப்ப அது ஒரு பெ- பிரச்சனை எங்களுக்கு வரும். இப்போ நாங்க புரியுது. இப்ப இந்த கோயிலுக்கு சாமி கும்பிட போனாலே தான் எங்களுக்கு வெட்டுறாங்க.
எஸ்பி சொல்றது புரியுது
கொஞ்சம் டைம் ஃபர்ஸ்ட் வந்து இந்த இஷ்யூ வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டு அதுக்கு வந்து நீங்க சொல்றது கோரிக்கை நீங்க சொல்றது எனக்கு புரியுது. உங்களுடைய என்ன நீங்க துக்கத்துல இருக்கீங்க அதுவும் எனக்கு புரியுது. அந்த கோயில் பிரச்சனை
அம்பலார் மட்டும்தான் வடம் தரணும், நீங்க தேர் இழுக்காதீங்க அப்படின்னு தான் விரட்டிருக்காங்க.
இப்போ கோர்ட்ல பெண்டிங் இருக்குன்னா நமக்கு வந்து பிரச்சனை இல்லை.
உயர்நீதிமன்றத்துல சொல்லி
ஒரு செகண்ட், கவர்மெண்ட் கிட்ட டிஎஸ்பி கலெக்டர் எல்லாரும் நாங்க வந்து பேசிருக்கோம்.
இப்ப நாங்க இந்த பிரச்சனையே சொல்லல, நாங்க எங்க கோயில் பிரச்சனையே சொல்லல. நான் இந்த மாரியம்மன் கோயில தான் சொல்றேன்.
சரி, அதுல நீங்க என்ன அப்ஜெக்ஷன் இருக்கும் நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க
மாரியம்மன் கோயில்ல இப்ப எங்களை சாமி கும்பிட விட மாட்டேங்கிறாங்க. இப்ப கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, அரசு கோயில்ல வந்து ஜாதி ரீதியா எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அங்க முத்தரையர் பாட்டை போட்டு போட்டு முத்தரையர் பாட்டு போட்டு தான் போ ஆடுறாங்க, பாடுறாங்க. ஜாதிக்கு அகே ஜாதி அகேன்ஸ்டா தான் பண்றாங்க. போலீஸ் அதை பா- வேடிக்கை தான் பாக்குது. கட்டவுட் எல்லாமே முத்தரையர் கட்டவுட் தான் வச்சிருக்காங்க.
டான்ஸ்ல ஜாதி பாட்டு போடுறாங்க.